நாம் இன்றைக்கி மேங்கோவை வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருளை பார்த்து வந்துடலாம். நூறு எம்எல் நெய் எடுத்திருக்கேன். கார்ன்ஃப்ளவர் மாவு நாலு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். மேங்கோ நானூறு கிராம் எடுத்திருக்கேன். அதே அளவு சர்க்கரையும் எடுத்திருக்கேன். ஏலக்காய் தூள், பாதாம் முந்திரியும் எடுத்துக்கலாம். மாம்பழம் எப்படி வாயில் வச்சோன்னையும் நல்லா டேஸ்ட்டாக ரொம்ப நல்லா இருக்குமோ அதே மாதிரி இந்த ஸ்வீட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். வாயில் வச்சோன்னையும் நல்லா கரைஞ்சி போகும். இந்த மாம்பழ சீசனில் மாம்பழத்தை வச்சு ஒரு சூப்பரான டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாயில் வச்சோன்னையும் கரைஞ்சி போகிற மாதிரி ஒரு மேங்கோ அல்வா தான் நம்ம இப்போ செய்ய போகிறோம். அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் மேங்கோவை மேலே இருக்கிற தோல்லாம் எடுத்துட்டு நல்லா அந்த உள்ளே இருக்கிற சதைப்பகுதியை மட்டும் கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்திருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது. நல்லா நைஸாக அரைச்சி ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதோட நாலு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கேன். அதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம அதை ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலந்துக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கணும். கட்டி இல்லாமல் இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கலாம். இது மாம்பழ சீசன்லேயே நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி கூட நம்ம சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அடுத்தது ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு நானூறு கிராம் நம்ம மாம்பழம் இது எடுத்திருக்கோம். அதனால் நானூறு கிராம் சர்க்கரையும் எடுத்திருக்கேன். தண்ணி சர்க்கரை முழுகிற அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா சர்க்கரை கொதித்து நல்லா பாகு வந்துருச்சு. இது கொதித்து வந்தால் போதும், பாகு பதம்லாம் ஒன்றும் தேவையில்ல. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மாம்பழத்தை இதோட சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கணும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நூறு எம்எல் நெய்யை நம்ம ஒவ்வொரு ஸ்பூனாக சேர்த்து அப்பப்போ நல்லா கலந்துக்கணும். ஒட்டுக்காக சேர்க்கக்கூடாது, ஒவ்வொரு ஸ்பூனாக சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ மறுபடியும் ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் இதில் கார்ன்ஃப்ளவர் மாவும் ரொம்ப கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். அதனால் நல்லா மேங்கோ வாசனை தான் அடிக்கும். இதில் மேங்கோ சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும் அல்வா. மறுபடியும் ஒரு ஸ்பூன் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். இன்னொரு டேபிள் ஸ்பூனும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது பாதாம் முந்திரியும் நல்லா நீல வாக்கில் பொடியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் இது வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். இது சேர்த்து செஞ்சால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அப்பப்போ வாயில் நல்லா கடிப்படும், நம்ம சாப்பிடையில நல்லாயிருக்கும். இப்போ ஏலக்காய் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ இறக்குற ஸ்டேஜ் வந்துருச்சு. இன்னொரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டால் போதும். இப்போ கடைசியாக நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இறக்குற பக்குவம் வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கலராக வந்திருக்கு. இப்போ நம்ம இந்த மாதிரி எடுத்து ஊற்றுனோம்னா இந்த மாதிரி திக்காக நார் நாராக நல்லா விழணும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு தட்டு எடுத்து அதில் நெய் தடவி அதில் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நெய் தடவி சேர்த்தோம்னா தான் ஆறினோடனே நம்மளுக்கு ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். அதிலே நான் வந்து எள், வெள்ளை எள் கொஞ்சமும் பாதாம் முந்திரியும் கொஞ்சமும் கட் பண்ணி சேர்த்திருக்கேன். இப்போ நம்ம அல்வாவையும் சேர்த்திக்கலாம். நம்மளுடைய Mango Halwa ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு கொடுங்க. மேலேயும் நான் கொஞ்சமாக பாதாம் முந்திரி தூவிக்கிறேன். இப்போ இதை நம்ம வந்து இந்த மாதிரி தட்டி விட்டுக்கலாம். இது வந்து ரெண்டு மூணு மணி நேரம் நல்லா ஆறணும். நல்லா ஆறின பின்னாடி தான் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு கூட மறுபடியும் கொஞ்சம் ஜில்லாக்கி கூட எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. நான் ஒரு அஞ்சு மணி நேரம் நல்லா ஆற விட்டேன். நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம கமுத்தி போட்டு தட்டினோம்னா வந்துடும் பாருங்கள். பாருங்கள், அழகாக வந்திருக்கு. இப்போ இதை நம்ம கத்தி வச்சு கட் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி கத்தி வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய Mango Halwa ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி வீட்டிலையே செஞ்சு பாருங்கள். கடையில் வாங்குறத விட நீங்கள் வீட்டில் செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மாம்பழ சீசனில் இது மாதிரி செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக வீட்டில் இருக்கிறவங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.